கலியபெருமானுடைய நூற்றாண்டு நிகழ்வு தமிழ் தேசிய எழுச்சி நிகழ்ச்சியாக பாவலரேறு தமிழ்களம் மற்றும் தமிழக மக்கள் முன்னணி சார்பாக மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற முனைவர் மா பூங்குன்றன் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும், இங்கே கூடியிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களுக்கும் தமிழ் தேச குடியரசு இயக்கத்தின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோமீட்டர் பயணிச்சு இங்க பேசுறதுக்காக வந்திருக்கிறோம். அதனால தோழர் ரெண்டு நிமிடத்துல முடிக்கிறவங்க நாலு நிமிடமாக இருக்கிறீங்க. உண்மையிலேயே புலவர் கலியபெருமாளை பற்றி பேச வேண்டும் என்றால் நமக்கு வந்து நான்கு ஆண்டுகள் தேவை. மரணத்தை வென்றேன் அப்படிங்கிற ஒரு நூல் ஒரு நூறு பக்கம் இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட புலவருடைய வரலாற்றையும் அவருடைய அரசியலையும் நடைமுறையும் தொகுக்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஆயிரம் பக்கங்களாவது வேண்டும். தமிழ் தேசிய இயக்கங்கள் இன்றைக்கு செய்ய வேண்டிய கடமை அப்படின்னு பார்த்தோம்னா, முதன்மையாக புலவர் கலியபெருமாள் ஒரு நூறு பேர் இருநூறு பேருக்கு முன்பாக நடத்தப்பட வேண்டிய நிகழ்ச்சி அல்ல, பல்லாயிரக்கணக்கான மக்களின் முன்பாக ஒரு எழுச்சியாக நடத்த வேண்டும். அதற்கான முயற்சியை நாம் முன்னெடுக்க வேண்டும். இரண்டாவதாக அவருடைய அவரோடு பயணித்த அத்தனை பேரோடு நாம் இணைந்து அவருடைய முழுமையான வரலாற்றை நாம் தொகுக்க வேண்டிய கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அதை நாம் இங்கு செய்ய வேண்டும். புலவர் கலியபெருமாளிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்திகளை நான் இரண்டு மூன்று நிமிடங்களே முடிக்கிறேன். ஒன்று, அவர் ஒரு தமிழாசிரியராக இருந்து கொண்டு தனக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச நிலங்களை வைத்துக் கொண்டு தான் உண்டு, தன் பிள்ளை உண்டு, தன் குடும்பம் உண்டு, தன் உற்றார் உண்டு என்று இருந்திருந்தால் மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் தன்னுடைய மக்களுக்காக, மொழிக்காக, நாட்டிற்காக தியாகம் செய்தவர். எனவேதான் அவர் தன்னை பிரகடனப்படுத்துகிறார். மரணம் என்பது இயற்கையானதான், இயல்பானதுதான். அந்த மரணம் என்னை தழுவும் வரை தமிழ்நாட்டுடைய விடுதலைக்காக, தமிழ் மொழியினுடைய உரிமைக்காக, தமிழக மக்களுடைய ஜனநாயகத்திற்காக நான் தொடர்ச்சியாக போராடுவேன் என்று சொல்லுகிறார். பத்து தடவை பாடை வராது பதுங்கி கிடக்கும் புலியே தமிழா, செத்து மடிவது ஒரு முறைதான் சிரித்துக் கொண்டே செருக்களம் வாடா என்றான் ஈழத்து கவிஞர். அப்படி இந்த களத்திலேயே வாழ்ந்து மடிந்தவர் புலவர். அப்படி இன்றைய இளம் தலைமுறை வாழ்ந்து மடிகிறதா, வாழ்கிறதா, போராடுகிறதா, களத்திற்கு வருகிறதா என்றால் நிச்சயமாக இல்லை.
முகநூலிலும் வாட்ஸ்அப்பிலும் தன்னுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்ததே பாதி பேர் வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிடறான். ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாம் ஒருங்கிணைக்க முடியுதுன்னா ஒரு ஐம்பது நூறு பேருக்கு மேல நாம் திரட்ட முடியறதில்லை. ஒரு கண்டன பொதுக்கூட்டத்தை நடத்த முடிகிறதுனா அங்க ஐம்பது நூறு பேருக்கு மேல வர முடியறதில்லை. அதற்கு சாட்சியாக நாம் சொல்லணும்னா, கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திலே மரணித்த அண்ணன் சாந்தனுடைய உயிரிழப்பை சொல்லலாம். முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் சிறை வாழ்க்கையில் இருந்து அவர்கள் விடுதலை செய்யப்பட்ட பின்பு கூட அவருடைய ஆசைப்பட்ட தன்னுடைய தாயுடைய இடத்திற்கு நம்மால் அனுப்பி வைக்க முடியவில்லை. நாம் எதுவுமே செய்யலன்னு சொல்ல வரல, நிச்சயமாக நம்மால் இயன்றதை செய்யும். ஆனால் இயன்றதை செய்வதல்ல ஒரு போராளிகளுடைய வேலை திட்டம். யதார்த்தத்தை மீறி ஒரு கனவு காண வேண்டும். தனக்கு சரி என்று பட்டதை களத்திற்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதைத்தான் புலவர் செய்தார். சுயமரியாதை இயக்கத்தின் மீது பற்று கொண்டு, பெரியாரின் மீது பற்று கொண்டு திராவிடர் கழகத்தில் பயணிக்கிறார். ஆனால் இது சமூக மாற்றத்திற்கு பயன்படாது என்று பொது உடைமை சித்தாந்தத்தை நோக்கி நகர்ந்து பொது உடைமை இயக்கத்தை நோக்கி நகர்கிறார். அந்த பொது உடைமை இயக்கம் தேர்தலில் நிற்பதால் தேர்தலில் நிற்பதால் மட்டும் இந்த சமூகத்தின் மாற்றத்தை கொண்டு வர முடியாது என்று கருதி தோழர் சாரு மசூம்தாருடைய அறைகூவலை ஏற்றுக்கொள்கிறார். கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளை அணிதிரட்டி வர்க்க எதிரியை அழித்தொழிப்பு செய்து அதை நகர்ப்புறங்களிலே கட்டமைத்து ஒரு ஜனநாயக புரட்சியை வெல்ல வேண்டும் என்கிற கோட்பாடு ஏற்றுக்கொண்டதால் அழித்தொழிப்பு நடவடிக்கைக்கு வருகிறார். பிறகு அதிலும் மறுதளித்து இந்தியா என்பதே ஒரு தேசிய இனங்களின் சிறை கூடாரமாக இருக்கின்றது, எனவே அந்த சிறை கூடாரத்தை தகர்க்க வேண்டும், எனவே ஒரு தமிழ் தேசிய விடுதலையை வென்றெடுக்க வேண்டும் என்று தமிழ் தேசிய விடுதலையை நோக்கி நகர்கிறார். அப்படி இன்றைய காலத்திற்கு ஏற்ப நாம் நம்முடைய அரசியல் திட்டங்களையும் நடைமுறைகளையும் மாற்றி செய்ய வேண்டும் என்பதை புலவர் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். வெறும் பேச்சளவில் இல்லாமல் களத்திலே நிற்கக்கூடிய ஒரு ஒரு கதையை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு தோழர் வந்து ஒரு கிராமத்துல ஒரு கூட்டம் போட்டாராம். கூட்டம் போட்டு நம்ம கிட்ட வந்து ரெண்டு வீடு இருந்துச்சுன்னா அதை வந்து ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு இன்னொன்னு எழுதி கொடுத்துடணும்னாராம். எல்லாரும் சரி சரின்னு கை தூக்குனாங்களாம். நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் இருந்துச்சுன்னா ஒரு ஏக்கர் நிலத்தை நம்ம வச்சுக்கிட்டு இன்னொரு ஏக்கர் நிலத்தை மக்களுக்கு கொடுத்துடணும்னாங்களாம். சரி சரி எல்லாரும் கை தூக்கிருக்கிறாங்க. நம்ம வீட்டுல பசுமாடுகளோ மாடுகளோ ஒரு ஐம்பது இருந்துச்சு அப்படின்னா அதுல ஒண்ணு நம்ம வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே மக்களுக்கு கொடுத்துடணும்னாங்களாம். சரி சரின்னு இருக்காங்க. நம்ம வீட்டுல ஒரு ரெண்டு கோழி இருந்துச்சுன்னா அந்த ஒரு கோழியை வச்சுக்கிட்டு இன்னொருத்தங்களுக்கு கொடுத்துடணும்னு சொன்னாராம். எல்லாரும் அமைதியா இருந்துருக்காங்க. அவருக்கு ஒரே ஆச்சரியம், ஏப்பா வீடை கொடுக்குறேன் நீங்க, நிலத்தை கொடுக்குறேன் நீங்க, மாடுகளை கொடுக்குறேன் நீங்க, ஏன் கோழியை கொடுக்க மாட்டேங்கிறாராம்? கோழி மட்டும் தான் அவர்கிட்ட இருந்தது.
வேறு எதுவுமே இல்லை. தன்னிடம் இழப்பதற்கு எது இருக்கிறதோ அதை இழக்க வேண்டும். அதுதான் ஒரு தோழருடையது. அப்படி அத்தனை இழந்தவர் புலவர். சாதி ஒழிப்பு நம்ம எவ்வளவு வேணாலும் மேடையில் பேசலாம், ஆனால் சாதி ஒழிப்பை களத்திலே நின்று ஒரு தாழ்த்தப்பட்டவருக்கு சாதி ஒழிப்பு என்பது அவருடைய அடிப்படை உரிமையாக இருக்கும். ஏன்னா அவர் நேரடியாக களத்திலே அந்த அடக்குமுறையை சந்திக்கிறார். ஆனால் புலவர் அவர்கள் அடக்குமுறையை சந்தித்தவர் இல்லை, அடக்குமுறையை பார்த்து அதற்கு எதிராக களமாடியவர். எனவே சாதி ஒழிப்பாக இருக்கட்டும், தமிழ் தேசிய விடுதலையாக இருக்கட்டும், வர்க்க போராட்டமாக இருக்கட்டும், அதை நாம் புலவரிடம் கற்றுக்கொண்டு தமிழ் சமூகத்தில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.